ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சாய் உங்களோடு இருக்கிறார், கவலை வேண்டாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சுல நம்ம துவாரகாமாயை சுற்றி வந்து, துவாரகாமாயில் ஆரம்பித்து கோவிலை எவ்வளோ நாள் ஆயிடுச்சு சுற்றி வந்து, இன்றைக்கி நம்ம சுற்றி வரப்போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் ஷிரடி கோவிலை முழுவதுமாக நம்ம சாய் வாழ்ந்த அந்த புண்ணிய பூமியை சுற்றி வரப்போகிறீங்க. ஆத்மார்த்தமாக நீங்களும் இப்போ ஷிரடியில் இருக்கீங்க. ஷிரடியில் களை கட்டிக்கிட்டு இருக்கு திருவிழா கோலம். புத்தாண்டை வந்து வரவேற்பதற்காக ஒளி விளக்குகளால் அலங்கரிச்சுக்கிட்டு இருக்காங்க கோவில் முழுவதும். சரி வாங்க, இப்போ நம்ம துவாரகாமாய்க்கு போகலாம். துவாரகாமாய்க்கு போயிட்டு நம்ம பாபாவை பார்த்துட்டு அப்படியே கோவிலை முழுவதும் சுற்றி வரலாம். அப்படியே மறந்துடாமல் சாய்க்கு வந்து நன்றி சொல்லிடுங்க. இப்போ நம்ம துவாரகாமாய்க்கு போக போகிறோம். சாய்க்கு வந்து நன்றி சொல்லிவிட்டு கோவிலை முழுவதுமாக சுற்றி வாங்க என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக. எதற்காக தெரியுமா நன்றி? பிறக்க இருக்கிற இந்த புதிய வருடத்தில் நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை சாய் செய்து கொடுக்க போகிறாரு. நம்மளோட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற போகுது. 2026 நமக்கு ராஜயோகத்தை உண்டாக்கி கொடுக்க போகிறாரு. அதுவும் சாதாரண ராஜயோகம் கிடையாது, விபரீத ராஜயோகத்தை. அது என்ன விபரீத ராஜயோகம்? அதாவது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கூட நம்மளோட நல்ல முன்னேற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நொடி பொழுதுல நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நொடி பொழுதுல நடக்க ஆரம்பிக்கும். நல்ல விஷயங்கள் ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். இது எல்லாமே நடக்க போகுது உங்களோட வாழ்க்கையில், என்னோட வாழ்க்கையில், நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலும். நம்ம நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருப்போம், அது போதும். மிச்சத்தை அவர் பார்த்துக்குவார். கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்த நம்ம சாய் பார்த்துக்குவார். இனிப்பான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் நம்மளோட வாழ்க்கையில். பாருங்கள், இனிப்பான நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போதே பிரசாதம், லட்டு பிரசாதம் வந்துக்கிட்டு இருக்கு வண்டியில். லட்டு பிரசாதம் எடுத்துகிட்டு போகிறாங்க பிரசாதம் கவுண்டருக்கு. நம்ம வாழ்க்கையில் இனிப்பான நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். சாய் நடத்தி கொடுப்பாரு. இதற்கு முன்னாடி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, இனிமேலும் நடக்கும். முக்கியமாக உங்களோட வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். தடைப்பட்ட நீண்ட நாட்களாக நீடித்து கொண்டே போகும் ஒரு சில பிரார்த்தனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பதிவில் சொல்ல வேண்டியது இருக்குது. முக்கியமாக புது வருட கேலண்டர், டைரி, அப்புறம் அந்த தீபாவளி பிரசாதம், இதெல்லாம் கேட்டவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிக்கிட்டே இருக்கேன். இன்னும் நிறைய பேருக்கு அனுப்ப வேண்டியது இருக்குது. நிறைய நண்பர்கள், நிறைய சாய் சகோதர சகோதரிகள் மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க, ரிமைண்டர் மெசேஜும் அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். யாருக்கும் ரிப்ளை பண்ணலேன்னு தவறாக எடுத்துக்க வேணாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிக்கிட்டே தான் இருக்கேன். அடுத்த ஒரு வாரம் நியர் பொது வருடம் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒர்க்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். கேட்டவங்க எல்லாருக்கும் அனுப்பி வச்சிருவேன். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து கேட்டவங்களுக்கும் அனுப்ப ஆரம்பிச்சிருக்கேன். வெளிநாட்டிலேருந்து கேட்டவங்களுக்கு யாருக்காவது நான் எதுவும் மெசேஜ் எதுவும் பண்ணாமல் இருந்தேன்னா வாட்ஸ்அப்புக்கு வந்து ரிமைண்டர் மெசேஜ் கொடுங்க, சீக்கிரமாக அனுப்பி வச்சிட்றேன். நானே உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊருக்கு தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே தான் இருக்கேன். தினைக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிக்கிட்டு இருக்கேன். கூட வேறு யாரும் இல்லை, தனியாக அனுப்புறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சீக்கிரமாக இந்த ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாருக்கும் அனுப்பி முடிச்சிருவேன். ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் இந்த கேலண்டர் டைரி அனுப்புகிற ஒர்க்கு வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் வீடியோஸும் சரியாக போட முடியல. பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் கூட வியாழக்கிழமை நம்ம வந்து காட்ட முடியாமல் இருக்குது. ஆனால் புது வருடம் வியாழக்கிழமை அன்னைக்கு தொடங்குது. வியாழக்கிழமை மிக அற்புதமாக நம்ம ஷீரடியை வந்து தரிசிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் 31ஆம் தேதி 12 மணிக்கு லைவ் நிகழ்ச்சி இருக்குது. நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நம்ம வந்து படிக்க போகிறோம். துவாரகாமாய்க்கு முன்னாடி மக்கள் எல்லாரும் கூடியிருப்பாங்க புது வருஷத்தை வந்து வரவேற்பதற்காக. கடந்த 3-4 வருடங்களாக நம்மளோட சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வருட வருடம் அந்த டிசம்பர் 31ஆம் தேதி துவாரகாமாய்க்கு முன்னாடி நம்ம லைவ் நிகழ்ச்சி இருக்கும். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. நம்ம புது வருஷத்தை நம்ம சாய் கூட சேர்ந்து நம்ம தொடங்கலாம். சாய் நம்ம கூடவே வழி நடத்தி கொண்டுட்டு வர போகிறாரு இந்த புது வருஷத்தை. எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. சரி, இதுக்கப்புறம் நான் எதுவும் பேச போகிறது கிடையாது. நீங்கள் மட்டும்தான், நீங்களும் உங்களோட சாயும் மட்டும்தான் இப்போ ஒன்றா இருக்கீங்க. இந்த கோவிலை முழுவதுமாக சுற்றி வர போகிறீங்க. நம்ம சாய் வாழ்ந்த அந்த இடத்த நீங்கள் சுற்றி வர போகிறீங்க. சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டோம், உங்களுக்கு வேணுங்கிறத அவர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கிட்டோம், பேசிக்கிட்டோம், பிரார்த்தனை செய்து கொண்டும் இப்போ கோவிலை முழுவதுமாக நீங்கள் சுற்றி வாங்க. அப்புறம் ஒரு விஷயத்துக்காக மட்டும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கடந்த ஒரு வாரமாக வீடியோ போடாததுனால நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய குழந்தைகள், நிறைய சகோதர சகோதரிகளுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்ல முடியாமல் போயிடுச்சு. இந்த ஒரு வாரத்தில் பிறந்தநாள் கொண்டாடின அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறக்க இருக்கிற புதிய வருடம் உங்கள் எல்லோரோட வாழ்க்கையிலையும் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டுட்டு வரும். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் நடக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கையும் அமைதியான ஒரு வாழ்க்கையும் சாய் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. சந்தோஷமாக வாழ்வீங்க. இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பிரசாந்த் சகோதரருக்கு 27வது பிறந்தநாள். பிரசாந்த் சகோதரருக்கு 27வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவரோட ஆரோக்கியத்திற்காகவும் அவரோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பிரசாந்த் சகோதரர் மட்டுமல்லாமல் இன்னைக்கு வேற யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுற சகோதர சகோதரிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
சரி, இப்போ நீங்கள் அமைதியாக சாய் கோவிலை முழுவதுமாக சுற்றி வந்து துவாரகாமாயில வந்து முடிங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சாய்க்கு மறந்துடாமல் நன்றியும் சொல்லிக்கோங்க. ஏன்னா பிறக்க இருக்கிற புதிய வருஷத்தில் நிறைய நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் சாய் நடத்தி கொடுக்க போகிறார்ல, அதுக்காக. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.
चंदा चौधरी, चंदा चौधरी, इन्होंने गेट नंबर 1 के पास आने कृपा करें। चंदन नागपुर आगे. चंदा चौधरी, चंदा चौधरी.